அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street மற்றும் திருவள்ளுவர் சாலை மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 770 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, ready to occupy. விலை 1,10,00,000 ரூபாய். வுட் ஒர்க் செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களை வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street மற்றும் 40 அடி ரோடு திருவள்ளுவர் சாலை மிக அருகில் இந்த வீடு விற்பனை. வீட்டிற்குள் பார்க்கலாம். Car parking, 770 square feet லேண்டில் ground floor car parking, 1 BHK, first ஃப்ளோரில் 2 BHK hall. Hall நல்ல பெரிய சைஸ் ஹால். ஃபால் சீலிங், வீடு முழுவதும் ஃபால் சீலிங் செய்து தரப்படும் மற்றும் வுட் ஒர்க் செய்து தரப்படும். கிச்சன் ஒர்க்கும் செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூம்
மேம் என் வயசு 7 மேம். எனக்கு வயசு 28.
இங்கு ஃபால் சீலிங்
மேம் கழுத்து வலி மேம்.
மற்றும் இங்கு வெளிச்சத்திற்காக
மேம் 1 இயராக பிரச்சனை.
2 அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது.
ஆமாங்க மேம்.
இங்கு அட்டாச் பாத்ரூம் உள்ளது. பாத்ரூம் டைல்ஸ்லாம் பாருங்கள், மிக பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. 2x4 tiles ஒட்டப்பட்டுள்ளது.
ஆ, ஆமாங்க.
சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. நான் உங்களுக்கான தீர்வையும் சொல்றேன்.
கபோர்ட் ஒர்க் செய்து தரப்படும்.
உங்களுக்கு வந்து கழுத்து வலின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த காலத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அந்த 20ல இருந்து 30 வயசுக்குள்ளார வந்து இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கழுத்து வலி
கிச்சன் வாடிக்கையாளர்களை கிச்சன் டைல்ஸ் பாருங்கள், மிக நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது.
ஏன்னா நம்ம பாரம் அதிகமாக இருக்கிறோம். இந்த மனது பாரம் வந்து அதிகமா இருக்கும்போது, மன அழுத்தம் அதிகமாகும் போது இந்த கழுத்துக்கும் இந்த தோள்பட்டைக்கும் இருக்கக்கூடிய இந்த நரம்புகள், அந்த தசைகள் எல்லாமே இறுக்கம் அடையும். அப்படி இறுக்கம் அடையும் போது, ஏன்னா இந்த +2 படிக்கும்போது இருக்கிற குழந்தைங்க கிட்ட கேட்டா அவங்களுக்கு வந்து கழுத்து வலின்னு சொல்லுவாங்க.
வாடிக்கையாளர்களே,
அது எதனால வருது? அவங்க வந்து அதிகமாக லேப்டாப் அதிகமாக மொபைல் யூஸ் செய்யும்,
கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன்.
கழுத்து வலி வருது. அது வந்து அவங்களுக்கு
இங்கு ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் உள்ளது, வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ்.
எல்லாமே வந்து அவங்களுக்கு மெயின் காரணமா அமையுது.
மற்றும்
கழுத்து சுற்றி இருக்கக்கூடிய
இங்கே காமன் பாத்ரூம் உள்ளது, இதுவும் பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது.
இறுக்கம் அடைகிறதுனாலையும் கழுத்து வலி வருது. இதுவே அவங்க +2 முடிச்சுட்டு காலேஜ் படிக்கும்போது கேட்டா அவங்க கழுத்து வலியெல்லாம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு காரணம் இந்த மெயின் ரீசன் வந்து இந்த கழுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய தசைகள் வந்து இறுக்கம் காரணமாக வருது.
False ceiling,
உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஆம்பியாரே கழுத்து வலி
teak wood door. வேலை 85% முடிந்துவிட்டது. 15% வேலை மட்டுமே உள்ளது. புக் செய்தவுடன் அனைத்து வேலையும் செய்து தரப்படும். வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்க்கலாம். வாடிக்கையாளர் ஸ்டைலிஷ் ஸ்டீல் ஹேண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல ஹெவியாக இங்கே பாருங்கள், ஹெவியாக ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் ஹேண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் கிரனைட் ஸ்டெப்ஸ் பதிக்கப்பட்டுள்ளது. இங்கு டோரும் பாருங்கள், நல்ல மாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ஹால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஹால். நல்ல நல்ல நீளமான ஹால் மற்றும் ஃப்ரண்ட் வியூவில் பெட்ரூம். வாடிக்கையாளர் நல்ல டைல்ஸ்லாம் பாருங்கள். 2x4 tiles, white tiles ஒட்டப்பட்டுள்ளது. மிக சூப்பராகவும் நன்றாகவும் உள்ளது. இங்கு பால்கனி. எதிரில் உள்ள வீடு பாருங்கள், அனைத்தும் புது வீடுகள். எதிரில் உள்ள வீடுகள் புது வீடுகள். இங்கு அட்டாச் பாத்ரூம் பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கின்றது பாத்ரூம். வாடிக்கையாளர் இங்கு உள்ள கிச்சன், இதுவும் நல்ல டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. நல்ல வெளிச்சம் உள்ளது. செல்ஃப், லாஃப்ட் அனைத்தும் உள்ளன. இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம் நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். வாடிக்கையாளர் இந்த வீடு இந்த ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. வாடிக்கையாளர்களே, 770 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 1 bedroom hall kitchen ஒரு போர்ஷன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன். நம்ம சூப்பரான வீட்டை பார்த்தோம். சுமார் 15% வேலை மட்டுமே உள்ளன. உடனடியாக அதுவும் செய்து தரப்படும். விலை 1,10,00,000 ரூபாய். வாடிக்கையாளர்களே, விலை 1,10,00,000 ரூபாய். டெரஸ் வந்து விட்டோம்.
சுற்றி உள்ள வீடுகள். வாடிக்கையாளர் மிக நன்றாக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.